என் தரகை. மாயாவிற்கு தெரியவில்லை அவள் எவ்வளவு நேரம் அப்படியே சுயநினைவு இன்றி நின்று கொண்டிருந்தாள் என்று. சிறிது நேரத்தில் மாயாவிற்கு நினைவு வந்தது. அவள் இன்று கவினுடன் இரவு உணவு சாப்பிட ஒத்துக்கொண்டது. அவள் தன்னைத்தானே ஆஸ்வாசப்படுத்தி கொண்டு தயாராகிவிட்டு அறையை விட்டு வெளியே வந்த பொழுது அவள் மறுபடியும் அந்த மர்ம நபரை சந்தித்தாள். ஆனால் இந்த தடவை அந்த நபர் மிகவுமே பதட்டமாக இருந்தார். மாயாவிற்கு அது விசித்திரமாகத்தான் இருந்தது. ஆனால் அவளுக்கு இப்பொழுது இதை பற்றியெல்லாம் யோசிக்க நேரமில்லை. ஏற்கனவே அவள் தாமதமாக கிளம்பியுள்ளாள். கவினை இப்படி காத்திருக்க செய்வது அவளுக்கு பிடிக்காததால் அவள் அங்கிருந்து அதை உதாசீனம் செய்துவிட்டு சென்று விட்டாள். மாயா ஹோட்டலை விட்டு வெளியே வந்து ஏதாவது டாக்ஸி கிடைக்குமா என்று பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அவள் முன்னால் வந்து நின்றது அந்த ஆடம்பரமான BMW car. அதில் இருந்து நேர்த்தியான கரும் நீல நிற சூட்டில் இறங்கி வந்தான் கவின். அவனுக்கு அது மிக கச்சிதமாக பொருந்தியுள்ளது. அவனை தன்னை மெய் மறந்து பார்த்து கொண்டிருந்த மாயாவை சொடுக்கிட்டு, என்னாச்சு, என்னையே அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க என்று அவன் கேட்ட பொழுதுதான் தான் அவனை இப்படி பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதையே அவள் உணர்ந்தாள். அவளை பார்த்தவுடன் கவின், வாவ், சூப்பரா இருக்கு உனக்கு இந்த ட்ரெஸ். அவன் தன்னை பாராட்டிய மறுகணம் அவளது கன்னங்கள் சிவந்தது. அதை பார்க்க கவினுக்கு மிகவும் வேடிக்கையாகவும் இருந்தது. இருவரும் காரில் அமர்ந்து சென்று கொண்டிருந்த பொழுது காரில் சில நிமிடங்களுக்கு அமைதி நிலவியது. அந்த அமைதியை உடைக்கும் வண்ணம் கவின், நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டேல்ல? என்ன என்பது போல் கேள்வியாக பார்த்தாள் மாயா. ஒன்னும் இல்ல, நீ திடீர்னு சென்னைக்கு திரும்பி வந்திருக்க, ஏன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? மாயா இதற்கு என்ன பதில் சொல்வது என்றே தெரியாமல் விழித்து கொண்டிருந்தாள். கவின் அவளுடைய இத்தகைய வெளிப்பாட்டை பார்த்து தான் ஏதாவது தவறாக கேட்டுவிட்டோமோ என்ற ஆழ்ந்த சிந்தனைக்குள் சென்றான். உடனே ஏதோ யோசித்தவளாய், நான் அப்பாவோட கம்பெனியை பார்த்துக்கலான்னு வந்தேன். அவருக்கு கொஞ்ச நாளா உடம்பு சரியில்லை, அதான்.
மாயா இதை சொல்லிவிட்டு உள்ளுக்குள் மிகுந்த பயத்தில் அமர்ந்து கொண்டிருந்தாள். ஆம், அவள் இங்கு கொலைகாரனை தேடி வந்திருக்கிறாள் என்று இவனிடம் வெளிப்படையாக எப்படி சொல்வது? அவனும் அதை அதற்கு மேல் பெரிதாக விசாரிக்கவில்லை. ஏனென்றால் அந்த காரணம் சரி என்று தோன்றியது. அப்படியா? அப்போ நீ இனிமே இங்கதான் இருப்பியா என்ன? இல்ல இல்ல. உடனே பதை பதைப்புடன் அவள் இப்படி ஒரு பதில் கூறியதே அவனுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. நான் கொஞ்ச நாளைக்கு தான் கம்பெனியை பார்த்துப்பேன். அதுக்கப்புறம் நான் திரும்பி போயிடுவேன். எனக்கு இங்க இருக்க பிடிக்கல. எப்படி இருந்தாலும் எனக்கு நீங்க யார் இருக்கா? என்ன? இந்த கேள்வியை கேட்டதற்கு இப்பொழுதுதான் அவன் மிகுந்த வருத்தப்படுகிறான். நான் இருக்கிறேன் என்று கூற நினைத்தும் அவனால் அந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்த முடியவில்லை. அப்படியே அவன் முகத்தை பார்த்தவளுக்கு தான் தவறாக கூறி அவனை காயப்படுத்தி விட்டோமோ என்ற யோசனை இருந்தாலும் அவன் தன்னை விட்டு தூரமாக இருப்பது நல்லது என்று யோசித்தாள். கவின் திரும்பியும் அவளிடம் கேள்வியை கேட்க துவங்கி இருந்தான். சரி, மிஸ்டர் சவுந்தர் வந்து உன்னை பார்த்தாரா? ஆமா, அவர் என்னை வந்து பார்த்தாரு. ஆனா அவர் ஏதோ பெரிய பிரச்சனையில இருக்கிறதாகவும் நான் மட்டும்தான் அவரை காப்பாத்த முடியும்னு எதோ உளறிக்கிட்டு இருந்தாரு. என்ன ஆச்சு? கவின் எதுவுமே யோசிக்காமல், அதுதானே மிஸ்டர் சவுந்தரோட குணம். அவருக்கு காரியம் ஆகணும்னா அவர் எவ்வளவு வேணா இறங்கி போவாரு. மாயா அவனுக்கு ஒற்று போவதாக, ஆமா அதுவும் சரிதான், அவருக்கு இதுதானே வழக்கம் என்று கூறிய பொழுது சட்டென்று அவளை நிமிர்ந்து பார்த்தவன், நீ நிஜமாவே அவர் மேல ரொம்ப கோபமா இருக்கியா என்ன? என்ன? எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு ஏன் இவன் இவ்வாறு ஒரு கேள்வியை கேட்கிறான்? ஏன் அப்படி கேக்குற? இல்ல, என்ன இருந்தாலும் அவர் உன்னோட பயாலஜிக்கல் அப்பா, அவர் மேல. மறுகணம் மாயா அவனை கொலை வெறியுடன் பார்த்து, எனக்கு அப்பானா அது ரகுநந்தன் மட்டும்தான்றத நீ புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. அவன் தன்னைத்தானே அறைந்து கொள்ள வேண்டும் என்று யோசித்தான். அவளை பற்றி தெரிந்தும் இப்படி ஒரு கேள்வியை எதற்காக கேட்டோம்? சரி சரி, கோபப்படாத கோபப்படாத, நான் ஏதோ யதார்த்தமாதான். சரி அதை விடு. ஆமா, உண்மையிலே மிஸ்டர் சவுந்தருக்கு என்னதான் பிரச்சனை? கவின் தனக்கு தெரியாது என்று தலையசைத்து விட்டு, ஒருவேளை நீ அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா நான் என் ஆட்களை வச்சு விசாரிக்கிறேன். மாயா, தேவையில்ல, அவர் எப்படி போனா எனக்கு என்ன, எனக்கு அது தேவையில்லாத விஷயம். சரி, நீ நீ மயூராவை பாத்தியா? இவன் ஏன் வந்ததிலிருந்து தன்னிடம் கேள்வியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றான்? ஆனால் மாயா எந்த விதமான எரிச்சலும் கோபமும் அடையாமல், இல்ல, நான் யாரையும் பார்க்கல. சரி, உனக்கு அவ இப்ப என்ன பண்றான்னாச்சு தெரியுமா? எனக்கு அது அவசியம் இல்ல. மாயா அந்த கேள்வியை அவனிடமே திருப்பி விட்டு, ஏன் நீ இன்னும் அவ கூட கான்டாக்ட்ல இருக்கியா? உடனே தான் இப்பொழுதே இல்லை என்பதை நிரூபிக்கும் வகையில், இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் எப்பவும் ஒரே பொண்ணுதான் காதலிச்சுக்கிட்டு இருப்பேன். ஆனா அந்த பொண்ணுதான் என்னை திரும்பி கூட பார்க்காம என்னை உதாசீனம் செய்யறா. மாயாவுக்கு புரிந்தது அவன் தன்னைத்தான் குத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றான் என்று. அவனுக்கு சளைக்காத விதத்தில், யாருக்கு தெரியும், அந்த பொண்ணுக்கு உன்னை விட சூப்பரான ஆள் கிடைச்சிட்டாங்களோ என்னமோ, அதனால உன்னை அந்த பொண்ணு வேணான்றுச்சோ. உடனே கவின், என்ன என்ன சொன்ன என்று சற்று மிரட்டும் தோரணையில் கேட்ட பொழுது மாயா அவனை நக்கலாக பார்த்து, ஏன் நீ மட்டும்தான் இந்த உலகத்திலேயே அழகான ஆம்பளையா என்ன? கவின் அவளை பார்த்து, நிச்சயமா. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை என்னை தவிர வேற யாராலையும் சமாளிக்க முடியாது. அவளுக்கு நிறைய கோபம் வரும், கோபம் வந்தா கை நீளும். அந்த பொண்ணெல்லாம் வச்சு சமாளிக்க என்னால மட்டும்தான் முடியும் என்று ஆணித்தனமாக வெளிவந்தது அவனது வார்த்தைகள். அப்பொழுதுதான் கவின் தன் மனதிற்குள், ஒருவேளை உனக்கும் எனக்கும் நடுவுல யாராவது வந்தாங்க, அவங்கள கொலை கூட பண்ண நான் தயங்க மாட்டேன் மாயா. இவ்வாறு பேசிக்கொண்டே இருவரும் அவன் புக் செய்திருந்த ஹோட்டலை சென்றடைந்தனர். அந்த உடனே அவளது கண்கள் ஆச்சரியத்தில் வெளியே தெரித்துவிடும் போல் இருந்தது. ஆம், மொத்த மேஜையிலும் மாயாவிற்கு பிடித்தமான உணவு வகைகள் மட்டுமே இருந்தது. அவள் ஆச்சரியத்தில் மலைத்து போனாள். இன்னும் இந்த நபருக்கு தன்னுடைய விருப்பு வெறுப்புகள் நினைவிருக்கின்றதா? அவள் தலையை குனிந்து தன்னுடைய மொத்த கவனத்தையுமே உணவில் மட்டும் செலுத்த நினைத்தாள். இங்கிருந்து எவ்வளவு விரைவாக அவள் செல்கிறாளோ அது அவளுக்கு நல்லது என்று அவள் நினைத்து கொண்டாள். கவின் மாயாவின் இத்தகைய செயலால் சற்று எரிச்சல் அடைந்தான். அவன் அவளுடன் சற்று தனிமையில் இருக்க ஆசைப்பட்டுத்தான் இத்தனை ஏற்பாட்டுகளையும் செய்தது. ஆனால் அந்த பெண் தன்னை நிமிர்ந்து கூட பார்க்காததை பார்த்தவன் தன்னுடைய தொண்டையை சரி செய்து கொண்டு, மாயா. அவன் கூப்பிட்ட மறுகணம் தன் தலையை உயர்த்தியவள், என்ன வேணும்? நீ என் கூட டான்ஸ் ஆட வரியா? மாயா அவனது அழைப்பை நிராகரிக்க நினைத்தாள். ஆனால் ஏனோ அவளுக்கு அது மனம் வரவில்லை. சரி என்று தன்னுடைய இருக்கையிலிருந்து எழுந்தவள் அவன் அருகே சென்று அதற்கு ஒற்றுக்கொண்டாள். கவின் மெல்லிய இசை ஒலிக்க ஆரம்பித்த மறுகணம் தன்னுடைய பெரிய கைகளை அவளுடைய இடையை சுற்றி பரவ விட்டான். அவனுடைய இத்தனை நெருக்கங்கள் மாயாவிற்கு ஏனோ சற்று அசௌகரியத்தை கொடுத்தது. அவள் சற்று நெளிந்து கொண்டிருந்தாள். ஆனால் கவின் அதை பொருட்படுத்த நினைக்கவில்லை. அவன் மிகவும் கஷ்டப்பட்டு இந்த பெண்ணை சம்மதிக்க வைத்திருக்கிறான். இப்பொழுது தானாக எதையும் பேசி இந்த சூழ்நிலையை கெடுத்துக்கொள்ள அவன் விரும்பவில்லை. மாயா தன்னுடைய தலையை கீழே குனிந்து கொண்டதால் அவளால் கவினின் முக வெளிப்பாட்டை பார்க்க முடியவில்லை. அவனுடைய முகம் சந்தோஷத்தில் அவ்வளவு பிரகாசமாக இருந்தது. ஆனால் மாயா அவள் என்ன செய்ய வேண்டும் என்று கூட புரியாமல் அங்கு மாட்டிக்கொண்ட ஒரு குழந்தையை போல் நடந்து கொண்டிருந்தாள். அவனுடைய விரல்கள் அவளுடைய உடலை மெல்ல வருடி கொடுத்து கொண்டிருந்தது. ஆம், அது மாயாவிற்கு சற்று அசௌகரியத்தை கொடுத்தாலும் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அவனுடைய நெருக்கம் அவளை ஏதோ ஒரு வகையில் திருப்தி கொள்ள செய்தது. மாயா தனக்குள் போராடும் விதமாக தன்னை தானே கடிந்து கொண்டிருந்தாள் தன் மனதிற்குள். மாயா, நீ என்ன பண்ற? நீ இப்படி பண்ணக்கூடாது. இது தப்பு. அவளால் தன்னுடைய மனம் சொல்லும் பேச்சையும் கேட்க முடியவில்லை, புத்தி சொல்லும் பேச்சையும் கேட்க முடியவில்லை. பாவம், அவள் மனம் ஒரு பக்கம் அவனுடைய காதலுக்காக உருகி கொண்டிருந்தாலும் புத்திக்கு தெரிந்தது இது தவறு என்று. அவன் மெல்ல மாயாவை குனிந்து பார்த்த பொழுது அவள் தனக்குள் முணுமுணுத்துக் கொண்டிருப்பதை பார்த்த கவினுக்கு விசித்திரமாக இருந்தது. அந்த இசை அவ்வளவு மென்மையாக ஒலித்ததால் அவன் மாயாவை இன்னும் தன் வசம் இழுத்து கட்டிக்கொண்டான். மாயா இங்கிருந்து தப்பித்து எப்படி ஓட வேண்டும் அல்லவா யோசித்துக் கொண்டிருக்கின்றாள். அவனுடைய இத்தகைய நெருக்கம் அவளை வெட்கி நிற்கத்தான் செய்தது. அவளுடைய கன்னங்கள் அந்தி வானம் போல் சிவந்து காணப்பட்டது. ஆம், அவளுடைய கன்னங்கள் அந்தி வானத்தில் இருக்கும் அந்த சூரியனை போல் சிவப்பதை பார்த்த கவின் சிரித்து கொண்டே அவளிடம் குனிந்தான். வாவ், ரொம்ப நாள் கழிச்சு யாரோ ரொம்ப அழகா வெக்கப்படுறத நான் பார்த்திருக்கேன். அவனுடைய இந்த வார்த்தைகள் அவளை மேலும் சங்கடத்திற்கு உள்ளாக்கி கொண்டிருப்பதை கவனிக்காத கவின் மெல்ல குனிந்து அவளுடைய இதழில் முத்தமிட்டான். மாயா அதை தவிர்க்க நினைக்காததால் சிறிது நேரம் அப்படியே உணர்ச்சியற்று நின்று கொண்டிருந்தவளின் மூளையில் மின்சாரம் பாய்ந்தது போல் திடீரென்று அவனை விட்டு விலகி நின்றவளை பார்த்த கவின் என்ன ஆச்சு மாயா? நீ ஏன் திடீர்னு இப்படி நடந்துக்கிற? என்ன? இந்த கேள்வியை நியாயமாக அவள் கவினை பார்த்து கேட்டு இருக்க வேண்டும். அவன் ஏன் தன்னிடம் இப்படி நடந்து கொள்கிறான் என்று. மாயா தன்னை சமாளித்துக் கொண்டு, இல்ல கவின், நான் இங்கிருந்து கிளம்பணும்னு நினைக்கிறேன். என்ன? மாயா, நான் உன்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். நீ ஏன் இவ்வளோ பதட்டமா இருக்க? இப்ப நடந்தது என்னமோ பெரிய கொலை குற்றம் மாதிரி. கொலை குற்றமா? இவன் என்னதான் தன்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கின்றான்? இவனுக்கு தேவைப்படும் பொழுது அவள் இருக்க வேண்டும். இவன் போக சொன்னால் அவள் போய்விட வேண்டுமா? மாயா தன்னை தானே கட்டுப்படுத்தி கொண்டு அங்கிருந்து நகர முற்பட்ட பொழுது கவினின் கோபம் கலந்த குரல் அவளை அங்கேயே தடுத்து நிறுத்தியது. மாயா, போதும். இதுக்கு மேலேயும் என்னால இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க முடியாது. என்னால இதுக்கு மேலேயும் உன்னோட நடிப்பை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. நடிப்பா? போதும். இதற்கு மேலும் அவள் இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு இருப்பதற்கு எந்த விதமான அவசியமும் இல்லை. மாயாவது கோபமும் ஆதங்கமும் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து வெளிப்பட துவங்கியது. அவள் கையில் இருந்த கைப்பையை ஓங்கி தரையில் அடித்துவிட்டு, கவின், நானும் மனுஷிதான், எனக்கும் உணர்வுகள் இருக்கு. நான் ஒன்னும் நாய்க்குட்டி கிடையாதே. நீ வான்னா உன்கிட்ட வர்றதுக்கும், நீ வேண்டான்னா உன்னை விட்டுட்டு போறதுக்கும் எனக்கும் உணர்வுகள் இருக்கு கவின். அவளுடைய ஆதங்கத்தை கவின் புரிந்து கொண்டு, எனக்கு புரியுது மாயா, நீ என் மேல கோபமா இருக்க. ஆனா நான் செஞ்சதை எதுவுமே வேணும்னு செய்யலையே. இல்ல மிஸ்டர் கவின், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் உங்க மேல கோபமா இல்ல. ஏன்னா ஒருத்தர் மேல கோபமா இருக்கிறதுக்கு நம்ம முதல்ல அவங்கள ஞாபகம் வச்சுட்டு இருக்கணும். நான் அவங்கள ஞாபகம் வச்சுக்க விரும்பல. இந்த வார்த்தைகளை கேட்கும் முன் அவன் மரணத்தில் சாய்ந்திருந்தால் அது மிக சிறந்ததாக இருக்கும் என்று அவனுக்கு தோன்றியது. கடந்த காலத்தில் அவளை மற்றவர்களின் பேச்சை கேட்டு காயப்படுத்தியது எவ்வளவு பெரிய தவறு என்று அவன் உணர்ந்து கொண்டான். அவள் அனுபவித்த வேதனைகள் தான் அவளை இவ்வாறு பேச தூண்டுகிறதோ? மாயாவால் இதற்கு மேலும் அங்கு நிற்க முடியவில்லை. மாயாவின் பயம் என்னவென்றால் அவனது முன்னால் உடைந்து அழுது விடுவோமோ என்ற பயத்தில் அங்கு இருந்த தன்னுடைய பொருட்களை கூட எடுத்துக்கொள்ளாமல் வெறும் தன் கைபேசியை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து ஓடிவிட்டாள். கவினால் தன்னுடைய மொத்த கோபத்தையும் அங்கு இருந்த பொருட்கள் மீதே காண்பிக்க முடிந்தது. அவன் மிகவுமே எதிர்பார்ப்போடு இந்த இரவு உணவை ஏற்பாடு செய்தான். ஆனால் அது இவ்வாறு முடியும் என்று அவனும் எதிர்பார்க்கவில்லைதான். மாயாவும் இது இவ்வளவு மோசமாக முடியும் என்று நினைக்கவில்லை. இன்று மாயாவின் மனநிலை போலவே வெளியே வானிலையும் மிகவும் மோசமாக இருந்தது. வானில் கருமேகங்கள் சூழ இடியும் மின்னலுமாய் இடித்துக் கொண்டிருக்க, பெய்து கொண்டிருந்த கனமழையில் எவ்வளவு நேரம் அவள் அப்படியே நடந்து கொண்டிருக்கிறாள் என்று கூட அவளுக்கு தெரியவில்லை. மாயா தன்னுடைய மொத்த சக்தியும் வடிந்து ஓடிவிட்டது போல் அங்கேயே அமர்ந்து விட்டாள். அவள் கண்களை மூடி யோசித்த பொழுது அந்த மோசமான நினைவுகள், அந்த நினைவுகள் அவள் நினைவில் நிழலாடத் துவங்கியது.